அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது thiruvilayadal புராணம். பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilayadal புராணம். பழியஞ்ச நாதராய் இருத்தல். இவ்வாறு சிவபக்தி மிக்கவனாயும் நீதி நெறி தவறாதவனாய் பாண்டிய ராஜசேகரன் தன் புதல்வன் குலத்துங்கனுக்கு முடிசூட்டிய பின் இறைவனடியை திருவடியை அடைந்தான். முடிசூடிய குலத்துங்கனும் தன் தந்தையை போன்று நாள்தோறும் திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானை பக்தி சிரத்தையோடு வழிபடும் நியமத்தை மேற்கொள்ளலானான். பாண்டிய நாட்டினை குலத்துங்கன் ஆட்சி புரிந்து வந்த சமயத்தில் பிராமணன் ஒருவன் தன் மனைவி கை குழந்தையுடன் மதுரையம்பதியை நோக்கி வந்து கொண்டிருந்தான். மதுரையில் அவனது மாமன் வீடு இருந்தது. காட்டு வழியே வந்து கொண்டிருந்த போதும் பிராமணனின் மனைவிக்கு தாகம் எடுத்தது. எனவே அவள் தன் மனைவியையும் குழந்தையும் அங்கிருந்த ஆலமரத்தடியில் வைத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வர சென்றான் அந்த பிராமணன். அவன் சென்றதும் அவனது மனைவி அயற்சி காரணமாக தன் குழந்தையை அருகே வைத்து படுத்து கொண்டாள். ஆலமரத்தின் அடர்ந்த இலைகளுக்கிடையே கூர்மையான அம்பு ஒன்று துளிர்ந்தது. யாரோ ஒரு வேடனால் என்றோ எய்யப்பட்ட அம்பு அது. அப்போது காற்று சற்று அதிகமாக வீசியதால் மரத்தின் கிளைகளும் இலைகளும் அசைந்தாடின. இதனால் இலைகளுக்கிடையே சிக்கியிருந்த அந்த அம்பு கீழே விழுந்தது. இவ்வாறு விழுந்த அம்பு மரத்தடியை மல்லாந்து படுத்திருந்த பிராமணனின் மனைவியின் வயிற்றில் பாய்ந்து ஊடுருவியது. விதியின் பயனால் அம்பு தைத்த பிராமணனின் மனைவி இறந்து போனாள். சற்று நேரத்தில் அங்கு வழக்கமாக வேட்டையாட வரும் வேடன் ஒருவனும் வில்லும் கையுமாக அம்மரத்தடியில் வந்து நின்றான். தண்ணீர் வந்து கொண்டிருந்த வர சென்ற பிராமணனும் அதே சமயத்தில் அங்கு வந்து சேர்ந்தான். பக்கத்தில் குழந்தை இருக்க இரத்த வெள்ளத்தில் தன் மனைவி அம்பு பாய்ந்து இறந்து கிடப்பதை கண்டு மனம் பதைத்தது. பிறகு தன் மனைவியை கொன்றது எவராக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள அந்த பெரிய ஆலமரத்தை சுற்றி வந்து பார்த்தான் அந்தணன். அவ்வாறு அவன் வரும்போது ஆலமரத்தடியிலே வில்லம்பு ஏந்தி ஒரு வேடன் இருப்பதை கண்டு அவன் தான் தன் மனைவியை கொன்றிருக்க வேண்டும் என்று நினைத்தான். அடே வேடனே, நீயே ஒன்றும் அறியாத என் மனைவியை அம்பெய்து கொன்றவன், இது பாண்டிய மன்னன் மீது ஆணை என்று உரைத்து அவ்வேடனை தன்னுடன் இழுத்துச் சென்றான். தோளிலே இறந்து கிடந்த தன் மனைவியை தூக்கி கொண்ட அந்த அந்தணன் இடுப்பில் தன் குழந்தையை அணைத்துக் கொண்டான். அழுது சிவந்த கண்களோடும் துக்கத்தாலும் விம்பிய நெஞ்சுமாக வேடனை அழைத்து கொண்டு அந்தணன் மதுரைக்கு வந்து சேர்ந்தான். பாண்டிய குலத்தங்கனின் அரண்மனையை அடைந்ததும் வாயிலில் இறந்து போன தன் மனைவியின் உடம்பை கிடத்திவிட்டு அங்கிருந்த வாயிற்காப்போரிடம், இந்த பொல்லாத வேடன் என் மனைவியை கொன்று விட்டானே என்று கூறி கதறி அழுதான். அதை கேட்டதும் வாயிற்காப்போரில் ஒருவன் விரைந்து மன்னன் குலத்துங்கனிடம் சென்று அந்தணன் நிலைமையையும் அவன் உரைத்ததையும் கூறினான். நிலை குலைந்து போன குலத்துங்கன் மனம் பதைத்து தன்னை வெறுத்து அரண்மனை வாயிலுக்கு வந்தான்.
அங்கு அந்தணனின் அவல நிலையை கண்ட மன்னனின் மனம் பெரிதும் இறங்கியது. அந்தணன் அருகே வந்த பாண்டியன், அந்தணரே, என்ன நடந்தது என்று வினவினான். பெரும் புகழ் மிகுந்த பாண்டிய மன்னா, என் மனைவிக்காக தண்ணீர் கொண்டு வருவதற்கு நான் சென்றிருந்த போது வேடன் ஆகிய இக்கொடியவன் அம்பெய்து என் மனைவியை கொன்று விட்டான் என கூறி முறையிட்டான் அந்தணன். அந்தணன் குற்றம் சாட்டிய வேடனை பாண்டியன் நோக்கியதும், வேந்தன் பெருமானே, காட்டில் வேட்டைக்கு என வந்த நான் சிறிது இளைப்பாறிட வந்த இந்த மரத்தடியில் நின்றேன். நான் அந்தணன் மனைவியை கொல்லவில்லை, அப்பெண்ணை கொன்றவனையும் பார்க்கவில்லை. நான் ஒரு பாவமும் அறியாதவன் என்று வேடன் கூறினான். வேடனின் கூற்றை கேட்ட அங்கிருந்த மந்திரிகளில் ஒருவன், வேடனே, நீ அந்தணனின் மனைவியை கொல்லவில்லை என்றால் அவள் உடம்பில் எப்படி அம்பு பாய்ந்தது என்று வினவினார். அதற்கு வேடன், ஐயா, இது பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது என்றான். அமைச்சர் பெருமக்களின் யோசனைப்படி பாண்டியன் குலோத்துங்கன் வேடனை பல வகை தண்டனைகளுக்கு உட்படுத்தியும் வேடன் மனம் தளராது ஒரே பதிலை தான் கூறிக்கொண்டிருந்தான். மன்னனும் பலவாறாக ஆராய்ந்தும் அவனால் உண்மையில் நடந்தது என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இவ்விஷயம் மனிதரின் ஆராய்ச்சிக்கு உட்பட்டதல்ல. எல்லாம் வல்ல ஈசனே இதை தெளிவுபடுத்திட வேண்டும் என்று கருதி அந்தணனிடம் அவனது மனைவிக்கு ஈமச் சடங்குகளை செய்யுமாறு கூறி அனுப்பிவிட்டு வேடனை சிறையில் அடைத்தான். ஈமக்கடன் முடித்திட சென்று திரும்பிய அந்தணனை அரண்மனை வாயிலேயே இருக்க செய்த குலோத்துங்க பாண்டியன் திருக்கோயிலுக்கு சென்றான். சோமசுந்தர பெருமான் சந்நிதிக்கு வந்து நின்ற பாண்டியன், எம்பெருமானே, தெளிவற்ற மனமுடன் தேவியரை நாடி வந்துள்ளேன். அந்தணனின் மனைவியை கொன்றது வேடனா அல்லது வேறு யாரேனுமா? காரணம் புரியாது தவிக்கின்றேன். சாத்திரங்கள் இவ்வழக்கில் துணை புரியவில்லை. தேவீர் அடியனின் குழப்பம் தீர்ந்திட அருள் புரிந்திட வேண்டும் என்று வணங்கி நின்றான். அப்போது விண்ணில் இருந்து, பாண்டியனே, கேட்பாயாக. மதுரையம்பதியில் வெளியே செட்டித் தெருவில் உள்ள வீட்டில் இன்றிரவு ஒரு திருமண விழா நடைபெறும். மனைவியோடு இழந்து தவிக்கும் அந்தணன் உன்னோடு அழைத்து செல்வாய். அவ்விடத்தே உன் குழப்பம் தெளிவடையுமாறு செய்வோம் என்று அந்த அசரீரி ஒலித்தது. இதனால் மனம் சற்று அமைதி பெற்ற குலோத்துங்க பாண்டியன் அரண்மனைக்கு திரும்பினான். மாலை பொழுது கழிந்ததும் மாறு வேடம் புனைந்த பாண்டியன் தன்னுடன் அந்தணனையும் அழைத்து கொண்டு நகருக்கு புறத்தே இருந்த செட்டி தெருவில் திருமண விழா நடைபெறும் வீட்டிற்கு சென்று ஒரு பக்கமாக அமர்ந்தான். மன்னனும் அந்தணனும் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகே இருந்த இருவரும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். இவ்விருவரும் காலதேவனாகிய யமதர்மனின் தூதுவர்கள். இறையருளால் அவர்கள் பேசிக்கொள்வது மன்னனுக்கும் அந்தணனுக்கும் மட்டுமே கேட்டது. இத்திருமண வீட்டில் இப்போதே மணமகனின் உயிரை வாங்கி வருமாறு நம் யமதர்மராஜா ஆணையிட்டுள்ளாரே, அவரது ஆணையை எவ்வாறு நிறைவேற்றுவது? மணமகன் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு உள்ளானே, என்ன செய்யலாம் என்று யம தூதர்களின் ஒருவன் கூறினான். அதற்கு மற்றொருவன், யமதூதன், இதில் என்ன சிரமம் உள்ளது? இன்று பகல் பொழுது வனத்தில் உள்ள ஆலமரத்து இலையில் சிக்கியிருந்த பழைய அம்பினை காற்றினால் அசைத்து கீழே விழ செய்து மரத்தடியில் படுத்திருந்த அந்தணன் மனைவியை கொன்று அவளது உயிரை வாங்கவில்லையா? அது போன்றே இப்போது செய்வோம். வீட்டிற்கு வெளியே மாடு ஒன்று நின்று கொண்டுள்ளது. கெட்டி மேளம் கொட்டி ஆரவாரம் செய்யும் சமயத்தில் அம்மாட்டினை மருண்டு ஓடச் செய்வோம். அம்மாட்டின் வாயிலாக மணமகனின் உயிரை பறிப்போம் என்று யோசனை கூறினான். அது கேட்ட பாண்டியன் தன் அருகே அமர்ந்திருந்த அந்தணனை நோக்கினான். உண்மையில் தான் குற்றம் சுமத்திய வேடவன் குற்றவாளி அல்ல என்பதை உணர்ந்தான் அந்தணன். மேலும் திருமண வீட்டில் என்ன நிகழ்வுள்ளது என்பதை தெரிந்து கொள்ள மன்னனும் அந்தணனும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். திருமண வீடு சுப நிகழ்ச்சி கூடிய கலகலப்போடு இருந்தது. சுப முகூர்த்த வேளை நெருங்கியதும் மங்கை அவர் மங்களம் ஒலித்தன. அப்போது மங்கள வாத்தியங்கள் ஒரு சேர ஒலித்தன. அதனால் உண்டான பேரொலியை கேட்டு வீட்டிற்கு வெளியே நின்றிருந்த மாடு வெருண்டு தான் கட்டப்பட்டிருந்த தாம்பு கயிறை அறுத்து கொண்டு ஓடியது. திருமண வீட்டிற்குள் வெருண்டு ஓடி நுழைந்த அம்மாடு மணமகனை தன் இரு கொம்புகளால் குத்தி கொன்றது. மணமகன் பிணமகனானான். மணப்பறையும் பிணப்பறையானது. மங்கள வாழ்த்து பாடிய மங்கையர் கதறி அழுதினர். விதி அங்கு தன் வெற்றி கொடியை நாட்டியது. இந்நிகழ்வை கண்ட அந்தணன் மிகவும் மனம் வருந்தினான். குற்றமே செய்திடாத வேடன் மீது கொலை குற்றம் சுமத்தியதோடு அவனை மன்னன் மூலம் பல வகை தண்டனைக்கு ஆளாக்கியது எண்ணி மனம் புழங்கினான். பின் மன்னன் குலோத்துங்க பாண்டியனும் அந்தணனும் அரண்மனைக்கு திரும்பினார். தன் வரவை எதிர்நோக்கி காத்திருந்த அமைச்சர் பெருமக்களிடம் மன்னன் தாம் சென்ற திருமண வீட்டில் நடந்தவற்றை விளக்கி கூறினார். பின் தன் அருகே நின்ற அந்தணனை பார்த்து, அந்தணரே, நீர் உம் மனைவி இறந்தது குறித்து மனம் வருந்த வேண்டாம். அவள் இறந்தது விதி பயனே. எனவே நீர் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து சிறப்புற வாழ்க்கை நடத்துக என்று கூறி அவனுக்கு போதுமான பொன்னும் பொருள்களையும் கொடுத்து மன்னன் அனுப்பி வைத்தான். சிறையில் அடைக்கப்பட்ட வேடனை உடனடியாக விடுவித்து நடந்த தவறுக்கு தான் வருந்துவதாக கூறி அவனுக்கு வேண்டியதை பரிசாக கொடுத்து அனுப்பினான். அரண்மனைகளில் நேராக திருக்கோயிலுக்கு சென்ற பாண்டியன் குலோத்துங்கன் சொக்கநாத பெருமானை பணிந்து வணங்கி, எம்பெருமானே, அடியேன் பொருட்டு தேவீர் பழியஞ்ச நாதராய் விளங்கினீர் என்று வியந்து போற்றி துதித்தான். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.